பெண் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். கொஞ்சம் கனவுகள்ல இருந்தும் கற்பனைகள்ல இருந்தும் தன்னுடைய விளம்பரங்கள்ல வரக்கூடிய அந்த மாதிரி கதாபாத்திரங்களான அந்த பாணியிலிருந்து விலகி நின்று அன்றாட வாழ்க்கையில உள்ள கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் உபாதைகளையும் பிரச்சனைகளையும் பார்க்கறதுக்கு தான் படித்த அந்த படிப்பை பயன்படுத்தினா அந்த பெண்ணுக்கு புரியும். முள்ள முள்ளால தானே எடுக்கணும் அப்படின்னு ஒரு பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு பெரிய விஷயமா நம்ம மனதுக்கு கொண்டு போனது கூட கிடையாது. ஆனா ஒவ்வொரு தடவையும் யாராவது என்கிட்ட முள்ள முள்ளால தானே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் மறக்காம நான் சொல்ற ஒரு வரி இருக்கு. முள்ள முள்ளால எடுக்கிறது சரி, எடுத்ததுக்கு அப்புறம் எந்த முள்ளை எடுத்தீங்களோ அதையும் அந்த முள்ளை எடுக்க உதவி பண்ணின இன்னொரு முள்ளையும் ரெண்டையும் தான் சேர்த்து தூக்கி வீசணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுச்சே அப்படிங்கிறதுக்காக இந்த முள்ளை பத்திரமா வைக்க முடியாது. சரி, எதுக்காக இந்த பழமொழியை சொல்ல வரேன் அப்படின்னா, எப்பொழுதுமே பெண்களுக்கு ஆண்களால தான் பிரச்சனை, சுற்றி உள்ள உலகத்தினால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பழகிட்டோம். இல்லை, பெண்கள்கிட்டையும் கொஞ்சம் நிறையவே பிரச்சனைகள் இருக்கு. ஒரு சட்ட நிபுணரான என்னுடைய நண்பர் என்னை ரொம்ப அந்தரங்கமா பார்த்து பேசி என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் எனக்கு இந்த முள்ள முள்ளால் எடுக்கிற விஷயம் மாதிரி தான் தோணுச்சு. சாதாரணமாக எதையோ பேசிட்டு வந்தோம். பேசிட்டு வரும்போது அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட. அவர்கிட்ட வரக்கூடிய பல்வேறு விதமான இந்த கேசஸ் அப்படின்னு சொல்றதுல குடும்ப வழக்குகள் அதிகமாக வரதாகவும் விவாகரத்து அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பூதமாக விஸ்வரூபம் எடுக்கிறதாகவும் அவர் சொல்லி வருத்தப்பட்டார். ரிப்பீட்டடாக கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியிருக்கு, மீண்டும் மீண்டும் இந்த கணவனுக்கும் மனைவிக்கும் நாங்கள் பேச வேண்டியிருக்கு அவங்கக்கிட்ட அப்படின்னு. கணவன் மனைவி அப்படின்னு பெயர் பெருசாக இருக்கலாமே தவிர இந்த பெயரை தாங்கி நிற்கக்கூடிய வய நபர்களுடைய வயது இருக்கு இல்லையா, அது ரொம்ப குறைவாக தான் இருக்கு. முப்பது முப்பத்தி ரெண்டு வயது இருந்தாலே ரொம்ப அதிகபட்சமாக இருக்கு. நாற்பதை தாண்டி போய் யாரும் ஒரு விவாகரத்து மனவிலக்கு அப்படிங்கிறதுக்குள்ள போற மாதிரி தெரியல. ஏதோ ஒரு பொறுமையின்மை, ஏதோ பக்குவமின்மை, புரிதலின்மை, இந்த மாதிரி இன்மைகளுடைய மொத்த தொகுப்பு தான் இதை நோக்கி நகர்த்துது. இப்போ என்கிட்ட சொல்லிட்டே வரும்பொழுது ஒரு நூதனமான ஒரு விஷயத்த சொன்னார். ஒரு it's a very delicate observation, கூர்ந்து கவனிச்சா மட்டும்தான் நமக்கு புரியும். வந்த அவருடைய ஒரு வழக்குல என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லும்பொழுது என்கிட்ட கொஞ்சம் தயக்கத்தோட அவர் சொன்ன விஷயம் அது. கணவன் வீட்டுக்கு திரும்பி வர்றாரு, மனைவி படித்திருக்காங்க, ஆனா வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிற முடிவோடு இருக்காங்க, குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறாங்க, இன்னும் குழந்தைகள் எதுவும் ஆகல, திருமணம் ஆகி மீறி போனா ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் இருந்தா ஜாஸ்தி, அதுக்குள்ளேயே புரிதலின்மை வந்தாச்சு, ரெண்டு பேரும் மனவிலக்கு வேணும் எங்களுக்கு, விவாகரத்து வேணும் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. தனித்தனியாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் பேசி பார்த்தேன். பார்த்தபோது தனிப்பட்ட முறையில் அந்த பெண்கிட்ட எந்த பிரச்சனையும் இருக்கிறதாக தெரியல, ரொம்ப நல்ல குழந்தையாக இருக்காங்க. நம்ம வீட்டில் கூட அப்படி ஒரு குழந்தை மனம் ஒரு மருமகளா நம்ம வீட்டுக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷமா இரண்டு கையை நீட்டி ஏற்றுக்குவோம். அந்த அளவுக்கு படித்த ம பெண், பக்குவமான பெண், நாகரிகமான ஒரு பெண், வார்த்தைகள் எல்லாம் கூட எந்த வேண்டாத தகாத வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தாத ஒரு பெண், ரொம்ப பணிவான பேச்சுடைய பெண், நல்ல ஒரு முதிர்ச்சி மனமுதிர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக சொன்னார்.
சரி, அந்த ஆணை பத்தியா? ஈக்குவலி குட், எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப நல்ல பையன். நம்ம நல்ல பையன் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கான வழக்கங்கள் எதுக்குள்ளேயும் அந்த பக்கத்துல கூட போகாத ஒரு நபர். இப்படிப்பட்ட பொருத்தம் தாய் தகப்பன் பார்த்து எல்லாரும் பார்த்து ஊரே கூடி ஆசீர்வாதம் பண்ணி நடத்தின ஒரு திருமணம் தான். ஆனா மணவிலக்குக்கு வந்து நிற்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கிட்ட என்னுடைய நண்பர் சொன்னது, அந்த வழக்குரைஞராக இருக்கக்கூடிய நண்பர் சொன்னது, பையன் கல்லூரியில படித்துட்டே வராரு, அப்புறம் ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் தான் அவர் பண்ணியிருக்காரு, இன்ஜினியரிங் கிராஜுவேட். அபாரமான மார்க் வாங்கி கேம்பஸ் இன்டர்வியூ அப்படியெல்லாம் போகலை, கொஞ்சம் மார்க்கெல்லாம் குறைவாகிறது. அப்புறம் கஷ்டப்பட்டு தேடி தனக்காக ஒரு வேலையை தேடி போய் உட்காந்தாச்சு. வேலையில் ஒரு ரெண்டு வருஷம் ஆன உடனே திருமணத்துக்கு தயாராயிட்டாருன்னு சொல்லி திருமணமும் பண்ணி வச்சாச்சு. எல்லாம் அழகாக தான் இருக்கு. மாலையில திரும்பி வரும்பொழுதே ஒன்று கல்லூரியிலேயே பெரிதாக படித்து தான் கேட்ட வேலைக்குள்ள தான் போகக்கூடிய அந்த மாதிரி வாய்ப்பு எதுவும் கிடைக்காதனால இருக்கக்கூடிய ஒரு சின்ன தாழ்வு மனப்பான்மை, அலுவலகத்துல வேலையை சரியா செய்ய முடியாம, இல்ல மேலதிகாரிகள் கேட்கிற அளவுக்கு திருப்திகரமாக செய்ய முடியாம, இல்ல அவங்க சொன்ன தேதிக்குள்ள செய்து முடிக்க முடியாம, இப்படி ஏதோ சில தடங்கல்கள் இருக்கு. அதனாலேயே ஒரு மனச்சோர்வு. அதோட வீட்டுக்கு திரும்பி வரும்பொழுது வரும்பொழுதே மணி ஏழாயிடுது, எட்டாயிடுது. அதுக்கப்புறம் வரும்பொழுது மனைவி வெளியில போகணும், இளம் மனைவி, திருமணமாகி கொஞ்சம் மாதங்கள் தான் ஆயிருக்கு. எல்லாரும் சொல்ற மாதிரி நிறைய கற்பனைகள் இருக்கு, நிறைய ஆஹ் இப்படி எல்லாம் கனவுகள் இருக்கு, எல்லாரோடையும் கிளம்பி வெளியில போகணும், அங்க போகணும், இங்க போகணுங்கிற ஆசைகள் இருக்கு. கணவனோடு விரல் கோர்த்து அப்படியே காலார கடற்கரையில நடக்கணும், இந்த கற்பனைகள்லாம் அழகாக தான் இருக்கு. ஆனா திரும்பி வரக்கூடிய இந்த கணவனும் ரொம்ப களைத்து, உடலால களைத்து, மனவால சோர்வு அடைந்து ஒரு தன்னம்பிக்கையை கணிசமாக இழந்து வீட்டுக்கு வரும்பொழுது மனைவிக்கும் அவர் மேல கொஞ்சம் கணிசமான வருத்தம் ஏற்படுது. ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி படுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில மறுபடியும் இப்போ இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த பெண் கிட்ட நான் சில கேள்விகள் கேட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதைத்தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். ஃபோன் கால்ல நம்ம வீட்டுல இருந்து யாருக்கு வேணாலுமே ஃபோன் பண்றோம் இல்லையா, இதுல மிக முக்கியமான இரண்டு நேரம்னு அவர் சொன்னது எனக்கு உளவியல் ரீதியாக ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துது. அரு அதிர்ச்சி அல்ல, சுவாரஸ்யம். Ten o'clock phone call and four o'clock phone call அப்படின்னு அதை அவர் பிரித்து எனக்கு காமிச்சார். பத்து மணிக்கு வீட்டில் இருக்கக்கூடிய இளம் மனைவி செய்யக்கூடிய ஒரு ஃபோன், நாலு மணிக்கு செய்யக்கூடிய ஒரு ஃபோன். இது பத்து மணிக்கு யார்கிட்ட அப்படின்னு சொன்னா, முதல் நாள் கணவன்கிட்ட சண்டை, கோபம், ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பி படுத்து தூங்கியாச்சு. சமைச்ச சாப்பாடு ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களான்னு கூட தெரியாது. அடுத்த நாள் காலையில் மறுபடியும் இந்த கோபம் தொடர்கதையாக தொடர்ந்து வருது. காலையில எழுந்திருச்சாச்சு, ஏதோ ஒரு ஒரு வழக்கத்துக்கு கட்டுப்பட்டு பல்ல தேய்ச்சி குளிச்சு ஏதோ ஒரு பையை தூக்கி வச்சுட்டு நேற்று கொண்டு வந்து விட்ட பையை அப்படியே தூக்கிட்டு கிளம்பி மறுபடியும் போறாங்க. காலை சிற்றுண்டி சாப்பிட்டாரா தெரியாது, பக்கத்துல இருந்து இவங்க பணிவோட பரிவோட பரிமாறினாங்களா அது தெரியாது, அன்பாக ரெண்டு வார்த்தை ரெண்டு பேர் கடையில போச்சா தெரியாது, முதல் நாள் சண்டை ஏதாவது முற்று பெற்றதா அதுவும் தெரியாது, தொடர்கதையா தெரியாது. இப்பதான் வரக்கூடியது இந்த பத்து மணி ஃபோன் கால் அப்படிங்கிற பிரச்சனை.
அந்த நண்பரான அந்த வழக்கறிஞர் சொல்ற வரைக்கும் நானும் இது ஒரு பெரிய விஷயமா யோசிச்சதே இல்லை. ஆனா இந்த அளவுக்கு நுணுக்கமாக நம்ம யோசிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம்னு எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. பத்து மணிக்கு இந்த பெண் குழந்தை யாருக்கு ஃபோன் பண்ணுவாங்க? நான் முதல்ல இப்ப சொல்லிட்டு இருந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு இருக்கும்பொழுது கண்டிப்பாக பொண்ணுகிட்டேருந்து ஃபோன் வரும், அம்மாவும் அப்பாவும் வெயிட் பண்ணுவாங்க. அப்பா இல்லாட்டா கூட அம்மா கண்டிப்பாக காத்துட்டு இருப்பாங்க. இந்த பெண் அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்றாங்க. ஒரு தடவை ஃபோன் பண்ணும்பொழுது எப்படிம்மா இருக்கேன்? ஆ நல்லா இருக்கேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, காலையில் சமைச்சேம்மா, அவர் கிளம்பியாச்சுமா, போயாச்சுமா, நீ வீடெல்லாம் சரி பண்ணணுமா, இவ்வளோதான் இருக்கும் முதல்ல. ஆனால் ரெண்டு மூணு தடவை மனஸ்தாபம் வந்து அது யார்கிட்டயாவது சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது இந்த பெண் முதல்ல சொல்லி அழுறது யார்கிட்ட இருக்கும்னா அவங்க அம்மா கிட்ட. ஒவ்வொரு விதமா அந்த நடந்த குறைகள், அம்மா இது முதல் தடவை இல்லைம்மா, இது ரெண்டாவது தடவைம்மா, இது மூணாவது தடவைம்மா, இப்படி அஞ்சாறு தடவை சொல்லும் பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா திருமணம் செய்து கொடுத்த அந்த தாய் தகப்பனுக்கு இந்த மருமகன் மேல முற்றிலுமாக நம்பிக்கை இல்லாம போயிடுது. இது ஒரு பெண்கள் பார்க்கக்கூடிய பார்வையிலேருந்து பார்க்கும்பொழுது இதெல்லாம் சாதாரண தாங்க, அப்படிதாங்க நடந்துக்கிறாங்க எல்லாரும் ஆம்பளைங்க அப்படின்னு சொல்லிடுவோம். உங்களுடைய ஆணுடைய பார்வையிலேருந்து பார்க்கறது மிக முக்கியமான விஷயம். கவுன்சிலிங் அப்படின்னு நம்ம அனுப்பும் பொழுது கூட ஒரு ஆணையும் பெண்ணையும் வச்சுட்டு அவங்க கிட்ட பேசும்பொழுது மீண்டும் மீண்டும் ஒருத்தர் இன்னொருத்தருடைய இடத்துல நின்று அவங்களுடைய பார்வையில வாழ்க்கையை பாருங்க, சிக்கலும் செடுக்கும் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத தான் அவங்க சொல்றாங்க. இந்த பத்து மணி ஃபோன் கால் அப்படிங்கிறது பெரும்பாலும் தன் குறைகளையும் வீட்டில் நடந்த பிரச்சனைகளையும் சண்டைகளையும் சமரசம் இல்லாம போனதையும் பாதி தன்னுடைய கற்பனை மீதி நடந்தது எல்லாவற்றையும் சேர்த்து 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 ஒரு பத்து தடவை இருபது தடவை தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் இந்த பெண் ஃபோன் பண்ணிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கிருந்து கேட்கிறவங்களுக்கு பையன் தன்னுடைய பொண்ணை சரியாவே நடத்துறது இல்லைன்னு மட்டும்தான் தோணும். இந்த பெண் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். கொஞ்சம் கனவுகள்ல இருந்தும் கற்பனைகள்ல இருந்தும் தன்னுடைய விளம்பரங்கள்ல வரக்கூடிய அந்த மாதிரி கதாபாத்திரங்களான அந்த பாணியிலிருந்து விலகி நின்று அன்றாட வாழ்க்கையில உள்ள கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் உபாதைகளையும் பிரச்சனைகளையும் பார்க்கறதுக்கு தான் படித்த அந்த படிப்பை பயன்படுத்தினா அந்த பெண்ணுக்கு புரியும். சாதாரணமான விஷயம் அல்ல ஒரு ஆஃபீஸுக்கு போயிட்டு வருதுன்னு சொல்லி எல்லாருக்கும் திருப்தியை ஏற்படுத்துற மாதிரி ஒரு ஆண் உழைச்சிட்டு வெளியில வரும்பொழுது அவனுடைய கடந்த கால நினைவுகள், அது வரைக்கும் இருந்த தோல்வி, இதெல்லாம் கொடுக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு மலையினுடைய மணிமகுடமாக சிகரமாக மனைவியினுடைய உதாசீனமும் போய் உட்கார்ந்துருது. அவனால் தாங்க முடியாத ஒன்றாக தான் அது மாறுது. ஒரு அரவணைப்போ ஒரு அன்பான வார்த்தையோ தோல்வியெல்லாம் சாதாரணமான விஷயம் விடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பக்குவமும் அந்த பெண்ணுக்கு இருக்குமே. ஆனால் கண்டிப்பாக திரும்பி படுத்து தூங்க முடியாது. அடுத்த நாள் காலையிலையும் இந்த பிரச்சனை தொடராது. ஆக மிக சாதாரண விஷயம் நாம நினைக்கக்கூடிய அந்த பத்து மணிக்கு தன்னுடைய பிறந்த வீட்டை கூப்பிட்டு இந்த குழந்தை புலம்பக்கூடிய அந்த புலம்பல்கள் நாலு ஃபோன் அஞ்சு ஃபோன் முடிஞ்சு ஒரு பன்னெண்டு பதிமூணுன்னு ஆகும்பொழுது தாய் தகப்பனுக்கு கொடுத்த இடத்த பற்றி முற்றிலுமாக ஒரு நம்பிக்கை இழந்து போயிடுது. இது விவாகரத்தினுடைய முதல் காரணமாக அந்த வழக்குரைஞரான எனது நண்பர் என் முன்னால் வச்சார். இதை நான் உங்க முன்னால் வைக்கிறேன். இன்னைக்கு இதை பற்றி யோசிங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களுக்கு புரியும் பொழுது இதனுடைய விபரீதம் உங்களுக்கு புரியும். பிறந்த வீட்டோட பகிர்ந்து கொள்ளும் பொழுது நல்ல விஷயங்களை பகிர்ந்துவிட்டு அது வேற, கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளும் போது எவ்வளவு விசாலமாக அது போகுது, எவ்வளவு ஆழமாக அது போகுதுன்னு இப்போ யோசிங்க. இன்னொரு முறை நாம் சந்திக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் சொன்ன இன்னொரு ஃபோன் கால், நான்கு மணி ஃபோன் கால், அதை பற்றியும் பேசி இது ரெண்டும் எத்தனை விபரீதமான ஒரு விளையாட்டை விவாகரத்து வரைக்கும் கொண்டு போய் போ நிறுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.